என்ன பண்றாங்க, அடுத்ததாக அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பெண்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு காரியம் நம்ம நடக்கலன்னா கூட அவங்க அழுவாங்க, அழுவாங்க, அழுகுறாங்க உட்காந்துக்கிட்டு. அங்க வராரு அவங்க கணவன் கேட்கிற, ஏம்மா அழுவுற, என்னாச்சு உனக்கு? அப்ப அந்த அம்மா சொல்றாங்க வந்து, எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எதுவுமே நினைக்கலம்மா அதை புடிச்சான்றாரு. நீங்க நினைக்கல, ஆனா மேல வீட்டுல இருக்காங்களா அவங்க நினைக்கிறாங்க. பிரச்சனை வீட்டுக்குள்ள வராது சில நேரத்துல தெரியுமா, நமக்கு மேல வீட்டுல இருந்து வரும், இல்ல பக்கத்து வீட்டுல இருந்து வரும், அங்கிருந்தா பிரச்சனை வரும். வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க வீட்டுல பாருங்க என்னென்ன வாங்கியிருக்காங்க பாருங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணி எதுவுமே இல்லை என் வாழ்க்கையில கூட. யாரை பார்த்துக்க சொல்றாங்க இந்த வார்த்தை? மேல வீட்டை பார்த்து. இருக்கிறத வச்சு எனக்கு யாருமே வந்து போதும் என்கின்றதான மனப்பான்மை யாருக்குமே எனக்கு இல்லை. என் பொண்ணு கூட சொல்லும், ஒரு பிளாட் வாங்கினா அது கீழே என்ன இருக்கணுமா, அதுக்கு வந்து உள்ள ஷாப்பிங் மால் இருக்கணுமா, ஸ்விம்மிங் பூல் இருக்கணுமா, உள்ள வந்து எதுக்கு இது என்ன பண்ண தெரியல வந்து, அங்க உள்ள பார்க் இருக்கணுமா, ஜிம் இருக்கணுமா, நம்ம வீட்டுக்குள்ள போய் வாழ போறாமா இல்ல போய் ஜிம்முக்குள்ள போய் உட்கார போறாமா தெரியல வந்து. பாருங்க இப்ப எல்லாம் எவ்வளவு பசங்க, குட்டி பசங்க எவ்வளவு யோசிக்கிறாங்க பாருங்க. அதனால கொஞ்சம் மேல போயிட்டாங்க நம்மளுடைய வீட்டாரம்மா. அது இல்லை, இது இல்லை, இது இல்லை. அதற்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையை வந்து நரகம் எப்ப தெரியுமா, மற்றவங்களை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கை நரகமா மாறும். ஹல்லேலூயா. இருக்கிறதை வச்சு சாப்பிட்றவங்க வாழ்க்கையில் சந்தோஷமா இருப்பாங்க. பெரிய பணக்காரன் தெரியுமா எனக்கு, கண் இல்லாதவங்க பெரிய பணக்காரன். யாரு கண்ணு இல்லையா அவன் தான் பெரிய பணக்காரன் தெரியுமா. பெரிய சம்பாதிப்பாங்க, மாசமானா வீட்டு லோன் அனுமா, கார் லோன் அனுமா, போன் லோன் அனுமா, அந்த லோன் எந்த லோன் எல்லா லோன் லாஸ்ட்ல பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அங்க வந்து மறுபடியும் திருப்பி கடன் வாங்க மாட்டேங்குது. அவன் தான் பெரிய கண்ணாடி, அவன் தான் எவ்வளோ சம்பாதிக்கிறான், 2 லட்ச ரூபாய் நமக்கு கேட்டா வந்து கையில எவ்வளோ இருக்கு, ஒண்ணுமே இல்லை. எப்படி என் மனைவி தான் எல்லாம் வாங்கிட்டா, பொருள் வாங்கிட்டா, பெரிய டிவி வாங்க, பெரிய சோபா வாங்க, பெரிய வீடு வாங்குங்க. அவன் லாஸ்ட் வரைக்கும் கண்ணாலேயே வச்சிருப்பான், சந்தோஷமாக வாழ மாட்டான் அவனுக்கு தெரிஞ்சு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இங்கே அன்னாள் ஏன் அழுகுறாங்க தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனம் பாருங்க, வசனம் வந்து 6ஆம் வசனம். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடினாலே அவளுடைய யாரு சக்காலத்தின்னு போட்டிருக்கில்ல, சக்காலத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாளா. வந்து உங்க மூஞ்சி நான் பார்க்கணும் டெய்லி அள வச்சு, சரி அது சந்தோஷம்.
ஏன் சந்தோஷமா இருக்கா இவன், ஏன் சந்தோஷமா இருக்கா இவன், ஏதாவது என்ன பண்ணணும் சொல்லி அவன் துக்கப்படுத்தணும், அவன் மூஞ்சி ஒரு மாதிரி ஆக்கின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா வந்து பைபிள போட்டிருக்கு, அவள் அன்னாலே துக்கப்படும்படியாக டெய்லி என்ன பண்ணுவாள வந்து விசனப்படுத்துவாள வந்து. என்ன இது மூஞ்சில முழிச்ச பாரு காலை ஏஞ்சி ஒண்ணு அப்படி ஏதாவது ஒண்ணு என்ன சொன்னா அழுவாங்க அவங்க தெரியும் கண்டிப்பா. என்ன சொன்னா அவங்க மூஞ்சி அவங்க மாறும் அவங்க தெரியும் வந்து. சில பேருங்க தொட்டாவே மூஞ்சி மாறும் தெரியுமா? தொட்டா சினிங்க மாதிரி இருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது, டக்குன்னு மூஞ்சி மாறும். என்னம்மா ஆச்சு, பேச மாட்டாங்க. இப்படி சில பேருங்க இருப்பாங்க. அது மாதிரி இந்த அன்னாள் எப்படின்னா வந்து அந்த அம்மா சொன்ன உடனே அழுவ ஆரம்பிச்சிடுவாங்க. வந்து அழுவ ஆரம்பிச்ச உடனே அவங்க வராரு, புருஷன் வராரு, ஏம்மா அழுவுற, நான் தான் இருக்கேனே உனக்கு, ஏம்மா அழுவுற, நீங்க இருக்கீங்க சரிதான், சுத்தி இருக்கிற மனுஷங்க என்ன பண்றாங்க, என்ன வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க, என்னால வந்து சந்தோஷமா இருக்க முடியல, வந்து என்ன மாதிரி பண்ணலாம், அவர் என்னென்னவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு, ஒன்றும் நடக்கல. அப்போதான் அன்னாள் இப்ப என்ன செய்யறாங்கன்னா வந்து பிரியமானவர்களே, தலைப்பு என்ன தெரியுமா? நீர் என்னை காண்கின்ற தேவன். அதேதான் இன்னைக்கு என்னன்னா, நம்மளை யாரும் பார்க்கல, இன்னைக்கு நம்ம சூழ்நிலை யாருக்கும் தெரியாது, சரிதா இல்லையா? நான் சபைக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம், நிக்கிறோம், இங்க யாருக்காவது தெரியுமா நமக்கு என்ன சொல்லிட்டு? வெளியே பார்த்தா நம்ம தான் பெரிய பணக்காரங்க மாதிரி இருப்போம், ராஜா மாதிரி இருப்போம், கவலை இல்லாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா மனசுக்குள்ள பார்த்தா இவ்வளவு இருக்கு, துக்கம், கஷ்டம், பிரச்சனை, பாடுகள் எல்லாம் இருக்கு. ஆனா வெளியே பார்த்தா எதுவுமே தெரியாது வந்து. ஆனா ஒரு விஷயம்னா, அப்பா அம்மா கூட தெரியாது நேரத்துல, கணவன் மனைவி கூட தெரியாது நேரத்துல வந்து. யாருக்கு தெரியும் தெரியுமா? ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். நம் தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறார் இல்லையா? அவர் என்னை காண்கின்ற தேவன். அப்போ இந்த அம்மா வந்து ஜெபிக்கிறாங்க ஆலயத்துல. என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க அங்க, ஆண்டவரே உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே நீங்க பாருங்க. யாரு பார்க்கணுமா இப்போ வந்து? ஆண்டவர் நீங்க பார்க்கணும். என்னுடைய அம்மா அப்பாவோ என் சொந்த பந்தங்களோ என் கணவனோ எல்லாரும் பார்த்தாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் தரல, இதுக்கு என்ன பண்ற ஒரு நான் எப்படி இல்லைன்னு வெளியே வருவேன், நான் எப்படி சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு வழிகாட்டல அவங்க வந்து. இந்த காரியம் அவங்களால செய்ய முடியல. நான் நினைக்கிற காரியம் இன்னைக்கு கூட பிரியமானவர்களே, நம்மளோட வாழ்க்கையை நம்ம நினைக்கிற காரியங்கள் சில நேரங்கள்ல வந்து தாமதம் ஆகலாம். ஸ்தோத்திரம். ஆனா சோர்ந்து போகக்கூடாது. உண்மை என்னன்னா, ஆண்டவர் நம்ம நம்பி இருக்கிறோம் இல்லையா, வந்து அழைத்தவர் உண்மை உள்ளவர், நிச்சயமாகவே உன்னுடைய வாஞ்சைகள் அறிந்த தேவன் நிச்சயமாகவே அது நிறைவேற்றுவார். இப்போ அன்னாள் ஜெபிக்கிறா கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும், நீங்க பாருங்க ஆண்டவரே, எனக்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க என்ன துக்கம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. நான் டெய்லி ஒவ்வொரு நாளும் அந்த துக்கப்பட்டு அழுதுகிட்டு இருக்கேன் வீட்டுல, என்னால முடியல, இதுல இருந்து நீங்க தான் எனக்கு என்ன பண்ண வந்து விடுவிச்சு எனக்கு ஒரு உதவி செஞ்சு எனக்கு ஒரு நல்ல ஒரு வழி காட்டுங்க சொல்லி ஜெபிக்கிறா. ஜெபிக்கிறா. அதுதான் தேவனுடைய சமூகத்திலே வந்து இப்போ ஜெபம் பண்றான். ஹல்லேலூயா. எங்கெங்கவோ போய் சொல்லி பார்த்தாங்க, டாக்டரை போய் பார்த்தாங்க, தெரிஞ்சு பார்த்துருப்பாங்க நினைக்கிறோம், டாக்டர் பார்த்துருப்பாங்க, என்னென்னவோ பண்ணி பார்த்துருப்பாங்க, எதுவுமே எங்குமே நடக்கல அவங்களுக்கு. கடைசி இப்ப எங்க வராங்கன்னா வந்து ஒண்ணு தெரிஞ்சு போச்சு அன்னாளுக்கு, நம்ம எங்க போனா தேவன் நமக்கு செய்வாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வராங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலே எந்த காரியம் நடக்காமல் நீங்கள் அப்படியே வந்து சோர்ந்து போறீங்களோ, துக்கத்தோடு உட்கார்ந்து இருக்கீங்களோ, அழுகுறீங்களோ, வேதம் சொல்லுகிறது அவருடைய சமூகத்திலே வந்து உங்களை முழங்கால் போட்டு நீங்கள் ஜெபித்தீங்கன்னா ஆண்டவர் அதுக்கு பதில் தருவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆலயத்திலே வருகிறவர்கள் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பி போனது கிடையாது. அவன் ஆண்டவர் அவர்கள் விண்ணப்பங்களை கண்டிப்பா கேட்பார். அப்ப இங்கே அன்னாள் ஜெபிக்கிறா, மனம் கசந்து அழுது அவர் சமூகத்திலே ஜெபிக்கிறா, ஆண்டவரே என் சிறுமையை பாரும், நீங்க பாருங்க ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க எல்லாம் ஆண்டவர் சொல்லணும், நீங்க பாருங்க அப்பா என் வாழ்க்கை. ஹல்லேலூயா. வனாந்திரமான என் வாழ்க்கையை நீரூற்றாய் மாற்றின தேவன் நீரே. வாழ்க்கை எப்படி இருக்கு? வாழ்க்கை வனாந்திரமா இருக்கு. வனாந்திரமான பாதையில நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, என் வாழ்க்கை எனக்கு அப்படிதான் இருக்கு. அது ஆம்பளையா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், அது யாரா இருக்கலாம். உங்க வாழ்க்கை வனாந்திரமான பாதையில நீங்க போய்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் அந்த பாதையிலே கூட உங்கள் வாழ்க்கை எப்படி ஆக்குவார வந்து நீரூற்றாய் மாற்றுவார். அவர் தான் மாறச் செய்கிறவர். ஹல்லேலூயா. உனக்கு பதில் தருகிற தேவன் அவர். ஒரு காரியத்துக்காக நீங்க சபைக்கு வர்றீங்க, ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்கன்னா நிச்சயமாகவே அதற்கு பதில் உங்களுக்கு உண்டு.